பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
என்ன விஷயம்?
சேனை தலைவரே, எதிரியின் தூதன் வந்திருக்கிறார். உள்ளே வர அனுமதி கேட்கிறார்.
வரச் சொல். ஆனால் அவரிடம் சொல், அவரிடம் வந்த சேனைகளை பின்வாங்கச் சொல். அதன் பிறகு அவரை உள்ளே வரச் சொல்.
தூதரே, உங்களுடன் வந்த படைகளை பின்னோக்கி போகச் சொல்லுங்கள். அதன் பிறகு வாருங்கள்.
எல்லோரும் பின்னோக்கி செல்லுங்கள்.
சேனைகள் எல்லாம் சென்று விட்டன.
அவரை உள்ளே வரச் சொல்.
கோட்டை வாசல் திறந்தது, கோமகன் செல்லுகின்றான். அகந்தை வாழும் அரண்மனைக்குள் அங்கதன் செல்லுகின்றான், அங்கதன் செல்லுகின்றான்.
நீங்கள் மன்னரை பார்க்க வேண்டுமா?
ஆம்.
தூதன் ஆயுதத்தோடு வரக்கூடாது. உங்கள் கதையை கீழே போடுங்கள்.
ஜெய் ஸ்ரீராம். இது இளவரசர் அங்கதனின் கதை. இங்கு எப்படி வந்தது?
தூது செல்பவர் ஆயுதத்துடன் வரக்கூடாது என்றிருப்பார்கள். அதனால் இளவரசர் கதையை எடுத்துச் செல்லாமல் நம் சேனைகளிடம் போட்டிருக்கிறார்.
ஒரு மாபெரும் வீர பரம்பரையின் மைந்தன் அங்கதன் மாவீரன், வான் மீதிலும் புகழ் கொடியேற்றியவன். லங்கேஸ்வரன் மனதை மாற்றிடவே ராமனின் கருணை செய்தியுடன் ராகவன் தூதனும் செல்கின்றான். இளம் சூரியன் போல் இவன் செல்கின்றான். ராவணன் அழிவினை தடுத்திடவே. சிங்கக்குட்டி தங்க கட்டி வாலி மகன் செல்கின்றான். சின்ன மனம் கொண்டவனை சீர்திருத்த செல்கின்றான். எட்டு திசை பாலகரும் கைகள் கட்டி நின்றிடும் லங்கேஸ்வரன் மாளிகைக்கு வாலி மகன் செல்கின்றான். பத்து தலை ராவணனை பார்த்து வர செல்கின்றான். எத்தனைக்கு புத்தி சொல்ல சுத்த வீரன் செல்கின்றான். சத்தியத்தின் சந்நிதியில் தொண்டு செய்யும் வல்லவன் சத்தியத்தின் தூதனாக மாளிகைக்கு செல்கின்றான். சத்தியத்தின் சந்நிதியில் தொண்டு செய்யும் வல்லவன் சத்தியத்தின் தூதனாக மாளிகைக்கு செல்கின்றான்.
லங்கேஸ்வரருக்கு வெற்றி.
என்ன?
மன்னா, எதிரியிடம் இருந்த தூதன் வந்திருக்கிறார். அவர் சொல்லும் செய்தியை கேட்டால் தேவையற்ற போரும் உயிரிழப்புகளும் தடுக்கப்படுமாம். லங்கா நகரத்தில் அமைதி தவழுமாம்.
ம், அமைதிக்கு தூது அனுப்புகிறான். அடராமா, போர் தொடங்கும் முன்னே அமைதிக்கு தூதா? தசமுகனின் திசை புகழ் உன் உறுதியை அசைத்து விட்டதா? மிரண்டு விட்டாயா? <laughs> பார்க்கலாம், வரச் சொல்.
ஆணைப்படியே மன்னா.
வானரனே, நீ யார் சொல், என்ன செய்தி கொண்டு வந்தாய்?
மன்னா, பண்புள்ள எந்த நாட்டிலும் ஒரு முறை உண்டு. இன்னொரு நாட்டிலிருந்து வரும் ராஜதூதனுக்கு தக்க மரியாதை அளித்து ஆசனம் கொடுக்க வேண்டும். அதன் பிறகு உபசரித்து அவனை வரவேற்று வந்த காரணம் கேட்க வேண்டும்.
மூடனே, இலக்கணமே தெரியாதா? ராஜதூதன் என்று சொன்னால் யார்? ஏதோ நாட்டு அரசன் அனுப்ப வேண்டும். காட்டிலிருந்து வந்திருக்கிற ஒரு பிச்சைக்காரன் அனுப்பிய வானரனை ராஜதூதன் என்று சொல்லக்கூடாது.
தாம் ராஜாவை பற்றி சொல்கிறீர்கள் லங்கேசா. வெறும் ராஜாவல்ல அவர், ராஜாக்களுக்கே ராஜா, ராஜ ராஜேஸ்வரர். அவர் இந்த பூமிக்கு மட்டுமல்ல, அவர் எல்லா உலகங்களுக்குமே ராஜா. தேவர்களுக்கு, வேதங்களுக்கு, விதியின் விதிக்கும் அவர்தான் ராஜா. நான் அந்த உலக நாயகனுக்கு, ஸ்ரீராமனுக்கு ராஜதூதன்.
அவன் ஹரியா, ஹரனா அல்லது பிரம்மனா? யார்தான் அவன்? அவனை பற்றி வானலாவ புகழ்ந்து வாய்கிழிய பேசுகிறாய். உன் ராமனை பற்றிய கதைகளை சொல்லத் தொடங்கினால் அவலம். அவன் நாடு கடத்தப்பட்ட ஒரு வனவாசி. அவனுக்கு ஆட்சி இல்லை என்று விரட்டி விட்டார்கள். போதுமா? அந்த பிட்சாண்டி என்ன செய்து தந்து அனுப்பினான் என் சபைக்கு?
மன்னா ராவணா, தாம் என் தலைவன் ராஜராஜேஸ்வரரை, ஸ்ரீராமரை தாழ்த்தி பேசுகிறீர்கள். அதனால் நான் முறைப்படி இந்த அவையை விட்டு சென்றிருக்க வேண்டும். ராஜதூதனின் கௌரவம் அவனுடைய ராஜாவின் கௌரவம் போன்றது. அதனால் ராஜதூதனின் முதற்கடமை அவன் அந்த கௌரவத்தை காக்க வேண்டும். ஏனெனில் என் கௌரவம் குறைக்கப்பட்டது. என் சுவாமி ராஜராஜேஸ்வரர் ஸ்ரீராமனுக்கு அவமானம். இதற்கு பரிகாரங்கள் இரண்டுதான். முதல் பரிகாரம், எங்கே எனக்கு மரியாதைக்குரிய ஆசனம் தரப்படவில்லையோ அங்கிருந்து போய்விட வேண்டும். போனால் நான் கொண்டு வந்த செய்தி மிக மிக முக்கியமானது. அதிலே இலங்கை, இலங்கையின் மக்கள், அனைத்து ராட்சச குல வாழ்வும் வீழ்வும் இருக்கிறது. ஆகையால் எனக்குள்ள இரண்டாவது பரிகாரம் இதுதான். நான் இந்த சபையில் அமர்ந்து கொள்ள ஒரு ராஜதூதனுக்குரிய ஆசனம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதன் மீது கௌரவம் குறையாமல் அமர்ந்து என் மன்னவன் தந்த செய்தியை உங்களுக்கு சொல்ல வேண்டும். ஜெய் ஸ்ரீராம்.